இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்கழி மாதத்து குளிருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஒரு சன்னா மசாலாவும் அது கூட கேரளாவில் செய்கிறது மாதிரி ஒரு புட்டும் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். அதுவும் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கடை கடண்டு நம்ம செஞ்சு எடுத்துடலாம். கடலையை ஊற வச்சு வச்சுருக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலை, மற்றபடி எல்லாமே ரொம்ப சிம்பிள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் நைட்டு ஃபுல்லாக இந்த கடலையை ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கருப்பு கடலை தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் புட்டுக்கு. இந்த கடலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நம்ம இந்த கடலையை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே டீ டிகாசனும் கொஞ்சமாக சேர்த்தா இன்னும் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் கொஞ்சம் கூடுதலாக வந்துடும் நமக்கு. இப்போ அடுத்ததாக இப்போ அடுத்ததாக ஒரு கப்பு அளவு நான் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். இது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள புட்டு செய்கிறதுக்கு இதில் ரெண்டே ரெண்டு ஸ்பூனு ரவா சேர்த்துருக்கிறேன். பொடி ரவாவாக எடுத்துக்கோங்க. ரவா சேர்த்துட்டு அது கூட உப்பு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இதே மாவில் இன்னும் நம்ம ஹெல்த்தியாக சவாரி கட்டை கிழங்கு இல்லைன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இதையும் துருவி போட்டு சூப்பராக நம்ம டேஸ்ட்டாக புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக குவளை எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட புட்டு மேக்கர் இருந்தால் அதில் செஞ்சோம்னா இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா ஒரு துணியை நம்ம விரிச்சிட்டு அது மேலே கூட நம்ம இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம் உங்களுக்கு. இப்போ அடியில் கொஞ்சமாக நான் தேங்காய் திருவல் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை சேர்த்துட்டு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் தேங்காய் திருவல் சேர்த்துக்கங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நம்ம லேசாக நம்ம தூவுனது மாதிரி தான் வைக்கணும், கொஞ்சம் அழுத்தமாக வச்சிடாதீங்க. அதுக்கு பிறகு இந்த குவளையில் நம்ம முதல்ல முக்கியமாக விஷயம் உள்ளே நம்ம எண்ணெயை தடவிட்டு தான் இந்த மாவை நம்ம கொட்டி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புட்டு அழகாக எடுக்க வரும். இல்லைன்னா புட்டு எடுக்க வராது, உடஞ்சி தூள் தூளாகிடும். இப்போ இதுக்கு மேலேயும் இன்னொரு லேயர் தேங்காய் துருவலை போட்டுக்குவோம். ஆக மொத்தம் மூணு லேயர் தேங்காய் துருவல் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு கர்ச்சீஃபை நம்ம இது போல் மூடி வச்சுருவோம். ஈர துணியை தான் போட்டு மூடணும். இப்போ நான் இதை ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறேன், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர். இதில் தண்ணி உங்களுக்கு சூடு வந்த பிறகு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. இதுக்கு மேலேயும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ அடுத்ததாக நம்ம இந்த குக்கரில் கடலை வேக வச்சுருந்தோம். அது எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் போல் நமக்கு புட்டு நல்லா வேகணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சூப்பராக உங்களுக்கு புட்டு சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நம்ம கடலையும் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு கையால் எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியுது கடலை.
இப்போ நம்ம சன்னா செய்கிறதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது அதுக்கு ஒரு அரை மூடி அளவு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சன்னா செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காவை கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு நான் கடலை எடுத்து போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக இதில் ஜீரகம், மல்லித்தூள், இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், அது கூடவே கொஞ்சமாக மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துருக்கிறேன். இது கூட நான் இளநியை கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். தேங்காய் உடைச்ச இளநீ இருந்தது. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் எண்ணெய் சூடு வந்த பிறகு கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் நல்லா வெடித்து வந்த பிறகு இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நீங்கள் தக்காளியும் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதில் தக்காளி சேர்க்கலை. நீங்கள் கட்டாயம் தக்காளி சேர்க்கணுன்னும் அவசியம் இல்லை, சேர்க்காமையும் தாராளமாக செஞ்சுக்கலாம். இது கூட நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துருக்கிறேன். இந்த இஞ்சியும் பூண்டும் உங்களுக்கு ரொம்பவும் வதங்கக்கூடாது. இஞ்சி பூண்டு லேசாக வதங்கினா போதும் உங்களுக்கு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வேக வச்சு வச்சுருக்கிற நம்ம சன்னாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அடி பிடிக்காமல் லேசாக கிண்டி விட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே உங்களுக்கு கொதி வரட்டும். நல்லா உங்களுக்கு சன்னா மசாலா நல்லா உங்களுக்கு அப்படியே கிரேவி மாதிரி திக்காக வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் உங்களுக்கு சன்னா மசாலா வந்தால் தான் உங்களுக்கு இந்த புட்டுக்கே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ வாங்க, புட்டு நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த புட்டு கூடவே உங்களுக்கு கேரளாவில் அப்பளம் பொரித்து வச்சோம், அது கூடவே வாழைப்பழம் வச்சோம் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?